அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். எப்பொழுதுமே நம்மளோட மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு செயல்களை பிரதிபலிக்கும். எப்பொழுதுமே நாம வந்து நம்மள உயர்வாதான் நினைக்கணும். என்னைக்குமே நம்மள நம்ம தாழ்வா நினைக்கவே கூடாது. நான் ஒரு வெற்றியாளன் அப்படிங்கிற இந்த சிந்தனையே நம்மள படிப்படியா முன்னேற்றும். இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமே நீங்க மனதார சொல்லி பாருங்க. நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு வெற்றியாளன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே வாங்க. உங்க மனசுலயே நிறைய மாற்றங்கள் நடப்பதை நீங்க கண்கூடா பாப்பீங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை சூப்பரா டாப்ல போயிடும். சரி, இன்றைய பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாய்பாபாவோட ஒன்பது வியாழக்கிழமை விரதமும் அந்த பூஜை முறையும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல சாய்பாபாவோட விரத விதிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த விரதத்தை ஆண், பெண், குழந்தைகள் யாரு வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். இந்த விரதத்திற்கு ஜாதி, மத பேதம் இதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எந்த சார்பினர் வேணாலும் இதை கடைபிடிக்கலாம். இந்த விரதம் அற்புத பலன்களை தரவல்லது. ஒன்பது வியாழக்கிழமைகள் விதிமுறைப்படி நாம விரதம் இருந்தோம்னா நிச்சயமா நாம விரும்பிய எண்ணங்கள் ஈடேறும். இந்த விரதத்தை எந்த வியாழக்கிழமையிலையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஹ் சாயோட நாமத்தை வந்து நாம மனசார எண்ணிக்கிட்டு நம்ம என்ன காரியத்திற்காக இந்த விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்றோமோ அதை பாபா கிட்டேயே சங்கல்பம் செய்து கொண்டு அதுக்கப்புறமா, பாபா இந்த வியாழக்கிழமை நான் வந்து இந்த விரதத்தை ஏற்கிறேன், என்னோட இந்த விரதம் ஒன்பது வாரங்கள் தங்கு தடை இல்லாமல் நான் வந்து நிறைவேற்றி உங்களோட அருளாசையை பரிபூர்ணமாக பெற வேண்டும் அப்படின்னு முதல்ல அவர்கிட்ட சொல்லிட்டு அவரை நடத்தி கொடுக்க நீங்க சொல்லணும். ஏன்னா பாபா தான் எல்லாமே வந்து செய்யறது இல்லையா? அவர்கிட்ட நீங்க சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா அவரே வந்து உங்களை இந்த விரதத்தை வந்து செய்யறதுக்காக வழி நடத்துவார். எப்படி பூஜையை செய்யணும் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். காலை அல்லது மாலையில சாய்பாபாவோட போட்டோக்கு நம்ம பூஜை செய்யணும். ஒரு பலகை மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மணக்கட்டை இருக்கும்ல நம்ம வீட்டுல எல்லாம், அந்த மணக்கட்டை எடுத்துக்கோங்க. அதுல ஒரு மஞ்சள் துணியை விரிச்சு அது மேல சாய்பாபாவோட போட்டோவை வச்சுக்கோங்க. நல்ல தூய்மையான ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதை எடுத்து பாபாவோட போட்டோவை தொடச்சிட்டு, இப்ப போட்டோ இல்லாதவங்க நீங்க சிலை கூட எடுத்துக்கலாம். சிலையை நல்லபடியா தூய நீரால கழுவிட்டு அதுக்கப்புறமா சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு அழகா மலர்களை சாத்துங்க. மஞ்சள் நிற மலர்கள் கிடைச்சிருந்தா ரொம்பவே விசேஷம். அப்படி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, வெள்ளை நிற மலர்கள் எது கிடைக்குதோ உங்களுக்கு நல்ல வாசனை மிகுந்த மலர்களா கூட நம்ம சாத்தலாம்.
அதுக்கப்புறமா ஊதுபத்தி, தீபம் இதெல்லாம் ஏற்றிட்டு sai விரத கதையை நாம படிக்கணும். படிச்சுட்டு பாபா கிட்ட மனசார வேண்டிக்கணும், தியானம் செய்யணும். பழங்கள், இனிப்புகள், கற்கண்டுகள் எது இருக்கோ வீட்டில் அதை நம்ம நைவேத்தியமா வச்சு பிரசாதத்தை நம்மளோட வீட்டு மெம்பர்ஸ்க்கு நம்ம கொடுக்கலாம். இந்த விரதத்தை நம்ம ஆஹ் கண்டிப்பா வெறும் வயிற்றுல செய்யவே கூடாது. எதனா ஒரு பழம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா திரவிய ஆகாரங்கள், அதாவது பால், டீ, காஃபி, பழங்கள், இனிப்புகள் எது வேணா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நாள் முழுதும் இப்படி நம்ம செய்ய முடியாதவங்க ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடலாம். அது மத்தியானமா இருக்கலாம், இல்லை நைட்டா இருக்கலாம். அப்போ வந்து நம்ம ஒரு வேளை சாப்பாடு எடுத்துக்கலாம். நாள் முழுதும் வெறும் வயிற்றோட நம்ம கண்டிப்பா பட்டினியா இந்த விரதத்தை செய்யவே கூடாது. பாபாக்கு பட்டினியா இருக்கிறது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அதனால நீங்க தயவு செஞ்சு அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க. ஒன்பது வியாழக்கிழமைகளும் முடிஞ்சா நம்ம saibaba கோயிலுக்கு போயிட்டு சாயிய தரிசனம் செய்யலாம். அப்படி செய்ய முடியாதவங்க, கோயில் பக்கத்திலே இல்லை அப்படின்னு சொல்றவங்க வீட்லயே பாபாவை வந்து பூஜை செஞ்சு அவரை மனதார வழிபாடு செய்யலாம். வெளியூர் எதனா போறோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். அதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது வாரங்கள்ல பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம் அல்லது வேற எதனா ஒரு ரீசன்னால அந்த வாரம் வந்து விரதம் இருக்க முடியல அப்படின்னா அந்த வியாழக்கிழமையை மட்டும் நம்ம கணக்குல எடுத்துக்காம அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமையில விரதம் இருந்து ஒன்பது வியாழக்கிழமைகளையும் நாம நிறைவு செய்யலாம். இப்போ இந்த விரதம் இருக்கக்கூடிய இந்த டைம்ல நாம என்னென்னலாம் பாராயணம் செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, sai விரத கதை, sai ஜபம், sai பாமாலை, sai பாவனி, இதையெல்லாம் நம்ம பக்தியோடு படிக்க வேண்டும். இனி sai விரதத்தை எப்படி நிறைவு செய்யலாம், அதாவது உத்தியாபனம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை எப்படி நம்ம நிறைவு செய்யலாம் அப்படின்ற அந்த விதிமுறைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்பதாவது வியாழக்கிழமை விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அன்று கண்டிப்பா ஐந்து ஏழைகளுக்கு நாம உணவு அளிக்க வேண்டும். நேரடியா நம்ம உணவு கொடுக்க முடியல அப்படின்னா யார் மூலமாகவோ பணமாகவோ அல்லது உணவு பொருளாகவோ கொடுத்து உணவு அளிக்க ஏற்பாடு செய்யலாம். இப்போ கோவில்லாம் கூட நம்ம வந்து உம் இவ்வளோ காசு அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து பிரசாதத்தை ரெடி பண்ணியும் கொடுத்துருவாங்க. இப்படியும் நீங்க செய்யலாம். சாய்பாபாவின் மகிமை மற்றும் விரதத்தை பரப்புவதற்காக நம்முடைய வீட்டிற்கு அருகில் வசிப்பவர்கள், சொந்தம் பந்தம் தெரிந்தவர்கள் இவங்க கிட்டெல்லாம் இந்த விரத புத்தகங்களை ஐந்து, பதினொன்று, இருபத்தி ஒன்று என தங்களால் முடிந்த அளவு இலவசமாக நாம வழங்கலாம். இந்த sai விரத புத்தகம் எங்க கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா saibaba கோவில் அருகிலேயே நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மயிலாப்பூர் கோவில்லையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மயிலாப்பூர் saibaba கோயில் இருக்கு இல்லையா, அங்கேயும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கிரி ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஒரு ஃபேமஸான புக் ஸ்டோர் இருக்கு, அங்கேயும் வந்து உங்களுக்கு இந்த sai புத்தகங்கள் நிறைய கிடைக்கும். அங்க நீங்க வாங்கிக்கலாம். ஒன்பதாவது வியாழக்கிழமை அன்று வழங்கும் இந்த புத்தகங்களை நாம ஒன்பதாவது வியாழக்கிழமை அன்று பூஜையில வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கொடுக்கணும். இதனால புத்தகம் பெறும் பக்தரின் விருப்பங்களும் ஈடேறும். மேற்கூறிய விதிமுறைகளின்படி விரதமும் விரத நிறைவும் செய்தால் நிச்சயமாக எண்ணிய காரியம் நிறைவேறும். இது sai பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இப்போ நான் ஸ்ரீ sai விரத கதையை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். sai பாமாலை, sai பாவனி இதெல்லாம் நீங்க வந்து கூகுளில் சர்ச் பண்ணாலே வந்து உங்களால எடுத்துட முடியும். இந்த sai விரத கதையை மட்டும் இப்ப நம்ம பார்க்கலாம். குஜராத்தில் உள்ள ஒரு ஊரில் மனோகரி என்ற பெண்மணியும் அவரது கணவர் மகேஷும் வசித்து வந்தார்கள். இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அன்புடன் மிகவும் அந்யோன்யமாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் மகேஷோ சுபாவத்தில் முரட்டுத்தனம் மிக்கவராகவும் சண்டைக்காரராகவும் இருந்தார். வரைமுறையற்ற பேச்சு, சிடுமூஞ்சித்தனம் போன்ற துர்க்குணங்கள் அவரிடம் இருந்தன. அதனால் அவரது அக்கம் பக்கத்தினர் மகேஷால் அடிக்கடி தொல்லைகளுக்கு ஆளானார். ஆனால் மனோகரி அம்மாள் இதற்கு நேர்மாறாக மிகவும் ஒழுக்க நெறி உள்ளவராக இருந்தார். இறைவன் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு கணவரது செயல்களை சகித்து கொண்டார். வாணிபத்தில் ஈடுபட்டிருந்த மகேஷின் வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக நஷ்டமடைய ஆரம்பித்து நாளடைவில் வருமானம் முற்றிலும் நின்று போய்விட்டது. அதன் பிறகு மகேஷ் வியாபாரத்தை கவனிக்க போகாமல் வீட்டிலேயே முடங்கி கிடக்க ஆரம்பித்தார். அதனால் அவரது குணம் மேலும் மோசமடைந்தது. முன்பை விட சண்டையும் சச்சரவும் அதிகமானது. இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் ஒரு மதிய நேரம் முதியவரான ஒரு சாது மகேஷின் வீட்டு வாசல் அருகே வந்து நின்றார். அவரது முகத்தில் ஒளியும் தேஜஸும் நிறைந்திருந்தது. அவர் மனோகரி அம்மாளிடம் சிறிது சாதமும் பருப்பும் அளிக்கும்படி கூறினார். மனோகரி அம்மாளும் சாதம் பருப்பை அளித்துவிட்டு சாதுவை இரு கைகளும் கூப்பி வணங்கினார். சாதுவும் மனோகரியை நோக்கி, sai உங்களை சுகமாக வாழ வைப்பார் என்று ஆசிர்வதித்தார். மனோகரி அம்மாளும், ஐயனே, சுகம் சாந்தி எல்லாம் இனி எங்கள் வாழ்வில் இல்லை போலிருக்கிறது என்று தனது துன்பக் கதையை சாதுவிடம் கூறி வருந்தினார். சாதுவும் ஸ்ரீ சாய்பாபாவின் விரதத்தை பற்றி கூறலானார். ஒன்பது வியாழக்கிழமைகள் பழ திரவ ஆகாரங்கள் அல்லது ஒருவேளை உணவு உட்கொண்டு முடிந்தால் சாய்பாபாவின் கோவிலுக்கு செல்லவும். வீட்டிலேயே சாய்பாபாவுக்கு ஒன்பது வாரங்கள் பூஜை செய்யவும். sai விரதம் ஒன்பது வாரங்கள் செய்து விதிமுறைப்படி நிறைவு செய்யவும். ஏழைகளுக்கு உணவு அளித்து sai விரத புத்தகங்களை தன்னால் இயன்ற அளவு ஐந்து, பதினொன்று, இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் மக்களுக்கு வழங்கவும். இவ்வாறு sai விரதத்தின் மகிமையை பரப்பினால் saibaba உங்கள் அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி வைப்பார். இந்த விரதம் கலியுகத்திற்கு ஏற்ற மிக உன்னதமான அற்புதங்கள் நிகழ்த்தும் விரதம். இந்த விரதம் கண்டிப்பாக அனைவருக்கும் மிகுந்த பலன்கள் அளிக்க வல்லது. ஆனால் விரதம் இருப்போர் சாய்பாபாவின் மேல் உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் வைத்தல் மிகவும் அவசியம். பொறுமையும் மிக மிக அவசியம்.
யார் மேற்கூறியபடி விரதமும் நிறைவும் செய்கிறார்களோ அவர்களுடைய விருப்பங்களை saibaba நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று ஆசிர்வதித்துவிட்டு சென்றார். மனோகரி அம்மாளும் ஒன்பது வியாழக்கிழமைகள் விரதம் இருந்தார். ஒன்பதாவது வியாழக்கிழமை அன்று ஏழைகளுக்கு உணவளித்தார். sai விரத புத்தகங்களையும் வழங்கினார். அவர்கள் வீட்டில் சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் போனது. வீட்டில் சுகம், அமைதி, ஆனந்தம் நிலவத் தொடங்கியது. கூடவே மகேஷின் முரட்டு சுபாவமும் மாறி அவர் நற்குணவானாக மாறினார். முடங்கி போயிருந்த அவரது வியாபாரம் பெருகி சிறிது நாட்களிலேயே செல்வம் பெருகியது. கணவன் மனைவி இருவருமே ஆனந்தமாக வாழ்ந்தனர். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் மனோகரி அம்மாளின் மைத்துனரும் அவரது மனைவியும் சூரத்திலிருந்து வந்திருந்தனர். அவர்கள் தங்கள் குழந்தைகளால் படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை என்றும் தேர்வில் தோற்று போய்விட்டனர் என்றும் கூறி வருந்தினர். உடனே மனோகரி அம்மாள் தான் கடைபிடித்த ஒன்பது வியாழக்கிழமைகள் விரதத்தின் மகிமையை பற்றி அவர்களிடம் கூறினார். கூடவே sai பக்தியினால் குழந்தைகள் நன்றாக படிக்க தொடங்குவர். ஆனால் சாய்பாபாவின் மீது உறுதியான நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்தல் வேண்டும். sai அனைவருக்கும் அருள் புரிவார் என்று கூறினார். மைத்துனரின் மனைவி விரத முறைகளை கேட்டார். மனோகரி அம்மாளும் விரதம் பற்றி கூறலானார். ஒன்பது வியாழக்கிழமைகள் பழ திரவ உணவு அருந்தி இந்த விரதம் இருக்க வேண்டும். ஒன்பது வியாழக்கிழமைகளும் saibaba கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து வரவும். மேலும் இந்த விரதம் ஆண் பெண் குழந்தைகள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். வியாழக்கிழமை saibaba படத்திற்கு பூஜை செய்யவும். மஞ்சள் நிற மலர்கள் அல்லது மாலை அணிவித்து தீபம் ஊதுபத்தி ஏற்றி பிரசாதம் அர்ப்பணம் செய்து மக்களுக்கு வழங்கி சாய்பாபாவை தியானம் செய்யவும். sai விரத கதை, sai ஜபம், sai பாமாலை, sai பாவனி இவற்றை பக்தியுடன் படிக்கவும். ஒன்பதாவது வியாழக்கிழமை ஐந்து ஏழைகளுக்கு உணவு அளிக்கவும். ஒன்பதாவது வியாழக்கிழமை இந்த sai விரத புத்தகங்களை இலவசமாக ஐந்து, பதினொன்று, இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் பலருக்கு வழங்கவும். மனோகரி அம்மாளின் மைத்துனரும் அவரது மனைவியும் இதை கேட்டு அதன்படி நடப்பதாக கூறி சூரத் சென்று விட்டனர். சில நாட்களிலேயே சூரத்திலிருந்து மனோகரிக்கு கடிதம் வந்தது. அதில் அவர்களது குழந்தைகள் sai விரதம் இருப்பதாகவும் மிக நன்றாக படிக்க துவங்கிவிட்டனர் என்றும் அதில் எழுதப்பட்டிருந்தது. மேலும் அவரும் இந்த விரதம் இருந்ததாகவும் விரத புத்தகங்களை அலுவலகத்தில் விநியோகம் செய்ததாகவும் எழுதியிருந்தார். மேலும் அவரது தோழி சாருவின் மகளுக்கு sai விரத பலனாக மிக நல்ல இடத்தில் வரன் அமைந்து நல்ல விதமாக திருமணம் நடந்தது. அவரது பக்கத்து வீட்டில் வசிப்பவரின் நகைப்பெட்டி தொலைந்து போயிருந்தது. அவரும் sai விரதம் கடைபிடித்து இரண்டு மாதங்களுக்கு பிறகு நகைப்பெட்டி திரும்ப கிடைத்துவிட்டது. இப்படி பல அற்புதங்கள் நடந்தன. மனோகரி அம்மாளும் sai விரத மகிமையை நன்கு புரிந்து கொண்டார். ஓ sai, இப்படி எல்லோரின் மீது பொழியும் கருணையை என் மேலும் பொழிவீராக.
இதுதான் sai விரத கதை. இந்த sai விரத கதையை நம்ம பக்தியோட கேட்டோ அல்லது படித்தோ சாயிக்கு நம்ம விரதம் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம sai நாமத்தை நம்ம ஜெபம் செய்யணும். எந்த எண்ணிக்கையில உங்களால செய்ய முடியுமோ அந்த எண்ணிக்கையில நீங்க செய்யலாம். அதுக்கப்புறமா sai பாமாலை, sai Pavani இதெல்லாம் படிச்சுட்டு பக்தி சிரத்தையோட பாபா கிட்ட உங்களோட விருப்பத்தை நீங்க சொன்னீங்கன்னா ஒன்பது வியாழக்கிழமைகள் அவர் மீது திடமாக நம்பிக்கை கொண்டு அவர் மீது பற்று கொண்டு நீங்க விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்களோட வேண்டுதல்களை sai நிறைவேற்றுவார். இந்த விரதத்தை நீங்களும் இருந்து சாயியோட அற்புத பலன்களை பெறுவீர்களாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.